சென்னை அடுத்த ஒட்டியம்பாக்கம் அரசன் கழனி பகுதியிலிருந்து காரணி செல்லும் பிரதான சாலையும் இருபுறமும் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராகுல் வழங்க கேட்கலாம். ராகுல், இந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய தண்ணீரை வடிகால் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா? கூடுதல் கள தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது தமிழகத்தில் பரவலாக இந்த டிட்வா புயல் காரணமாக கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னை அடுத்த ஒட்டியவாக்கம் அரசன்கழனி பகுதியில் காரணி செல்லும் பிரதான சாலையில் இருபுறமும் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. சாலையில் தேங்கியுள்ள மழைநீர் வெளியேற வழி இல்லாமல் கடந்த 3 நாட்களாகவே குளம்போல் தேங்கிய நிலையில் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இத்தகையில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு வெளியே செல்லக்கூட அவதிப்பட்டு வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வருவதை கருத்தில் கொண்டு விரைந்து செயல்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராம்குமார்.
ராகுல், தகவலுக்கு நன்றி.
Thanks.